அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா வலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. அல்லாஹுடைய அழகிய பெயர்களை பார்த்துட்ருக்கோம். இன்ஷா அல்லாஹ் நம்ம உலகத்தில் பார்க்கக்கூடிய ஒரு ஒரு விஷயத்துலையும் அல்லாஹ் எந்த அளவு நம்மளை நினைவில் கொள்ளக்கூடிய விஷயங்களாக இருக்குது அப்படின்றத அல்லாஹ்வோட பெயர் மூலயமா ரொம்ப அழகாக நம்ம பார்த்துட்ருக்கோம். முதல் 11 பேர்களை நம்ம பார்த்துட்டோம். இன்னும் ஒரு லாங் வே டு கோன்னு சொல்லுவாங்க பாருங்களேன். இன்னும் அழகாக படிக்கட்டு ஏறி ஏறி நம்ம அந்த மலை மேலே ஏறி போய் அந்த சூரியனுடைய அழகான அந்த சன்செட் வியூ, மறையக்கூடிய அந்த சூரியனுடைய பிரகாசத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு இமேஜின் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஒரு பவுல் நிறைய குலாப் ஜாமுன்ஸ் இருக்குது. அந்த குலாப் ஜாமுன்ஸை குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக ஒரு ஒரு ஸ்பூனாக எடுத்து நம்ம அதோடைய டேஸ்ட்டை எம்மி எம்மியாக ஃபீல் பண்ணி சாப்பிட்ற மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க. ஸோ அல்லாவோட ஒரு ஒரு பெயரும் அந்த மாதிரி அற்புதம் வாழ்ந்த ஒரு பெயராக தான் நம்ம இவ்வளோ நாள் பார்த்துட்ருக்கோம் ஒரு ஒரு ஸ்டோரியிலையும். ஸோ பார்க்கலாம், 10 பேர் பார்த்துட்டோம். ரொம்ப அற்புதமாக இருக்குல்ல ஒரு ஒரு பேருமே. ஸோ ஒரு ஒரு ஸ்கூப் ஆஃப் குலாப் ஜாமுன் மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க அல்லாவோட ஒரு ஒரு பேரையும். உங்கள் மனசில் கண்டிப்பாக மறக்கவே முடியாது. ஸோ இன்றைக்கி அல்லாஹுடைய 12வது பேரை பார்க்கலாம். அல் பாரி, தோற்றுவிப்பவன். ஓகேங்களா? எப்பவும் போல் அதுக்கு முன்னாடி நம்ம குட்டி ரீகேப் பார்த்துடலாம். அர் ரஹ்மான் அளவற்ற அருளாளன், அர் ரஹீம் நிகரற்ற அன்பாளன், அல் மாலிக் பேரரசன், அல் குத்துஸ் பரிசுத்தமானவன், அஸ்ஸலாம் சாந்தி அளிப்பவன். ஸோ 5 5ஆக 5 5ஆக நீங்கள் வந்து மனசில் பதிய வச்சு ஞாபகப்படுத்தி பார்த்துட்டே இருங்க. அல் மோமின் நம்பிக்கை அளிப்பவன், அல் முஹைமின் பாதுகாப்பவன், அல் அஜீஸ் வலிமை மிக்கவன், அல் ஜப்பார் கட்டாயப்படுத்துபவன் மற்றும் மீட்டெடுப்பவன், அல் முத்தகபீர் பெருமைக்குரியவன், அல் காலிக் படைப்பாளன். இன்னைக்கு அல்லாஹுடைய 12வது பெயர் அல் பாரி, தோற்றுவிப்பவன், ஆரம்பிப்பவன் அப்படின்றது பொருள். ஸோ தோற்றுவிப்பன் அப்படின்னா எல்லாருமே இந்த இந்த டிஸ்கஷனில் சின்ன வயசில் இருக்கப்ப பண்ணியிருப்பீங்க. ஓகேங்களா? என்ன சொல்லுவோம்? கோழியிலேருந்து முட்டை வந்துச்சா, முட்டையிலேருந்து கோழி வந்துச்சா, எது ஃபஸ்ட்டு வந்துச்சு நமக்கு தெரியாது இல்லையா? ஸோ பாதி பேர் டிஸ்கஸ் பண்ணுவோம், ஆர்கியூ பண்ணுவோம், இல்லை முட்டையிலேருந்து தான் கோழி வந்துச்சு. இன்னும் பாதி பேர் என்ன ஆர்கியூ பண்ணுவோம், இல்லை கோழி முட்டை விட்டால் தான் அதுக்கப்புறம் தான் கோழி வரும். ஸோ இந்த டிஸ்கஷன் எண்ட்லெஸ்ஸாக போயிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ அல் பாரி அப்படின்னா என்ன? இல்லாத ஒரு விஷயத்த, இந்த உலகம் எப்படி ஒன்றும் இல்லாமல் இருந்துச்சு, அல்லாஹ் எப்படி இந்த உலகத்தை உருவாக்குனான். ஸோ அல்லாஹ் வந்து படைக்கணும்னு அல் காலிக் நினச்சிட்டான். பட் அது எல்லாத்துக்கும் ஒரு உருவம் கொடுத்து, ஒரு உயிர் கொடுத்து உண்மையாக்குனது அல் பாரி. அவன் தான் வந்து தோற்றுவிப்பவன். இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கா அப்படி மாறுச்சு அப்படின்னா அது அல் பாரி, தோற்றுவிப்பவன். ஸோ எப்பவும் போல் நம்ம அமீர் என்ன பண்ணுறான், காட்டுக்குள்ளே போயிட்டுருக்கான். அவன் ஒரு மரத்து மேலே பார்க்குறான். பறவைகள் வந்து அவங்க கையில் என்னென்ன கிடைக்குதோ அந்த வாயில் அந்த குச்சி, பறவைகளோட இறகு, நூல், கட்டை என்ன கிடைக்குதோ எடுத்துகிட்டு போய் அழகாக வந்து கூடு கட்டுறாங்க. ஒரு பறவை கூட்டு நீங்கள் எடுத்து பார்த்துருப்பீங்களா? அதில் 1000 பின்னல்கள் இருக்கும். அந்த பின்னலை நம்மளாலே பிரித்து பார்க்க முடியாது. அந்த பறவை அவ்வளோ அழகாக அந்த கூட்டை கட்டுது. ஸோ அந்த குட்டி பையனுக்கு ரொம்ப ஆச்சரியம், யார் தான் இந்த பறவைக்கு இவ்வளோ அழகாக கூட்டை கட்ட சொல்லி கொடுத்துருப்பாங்க, எவ்வளோ அழகாக அது வந்து ஒரு ஒரு ஸ்டெப்பாக ஒரு ஒரு அடியாக அந்த கூட்டை அழகாக கட்டி அதோடைய குஞ்சுகளுக்கு முட்டை போட்டு அதோட குஞ்சுகளுக்கு கூடாக்குது, வீடு செய்யுது. ஓகேங்களா? ஸோ அவனுக்கு அப்போ தான் அந்த ஆச்சரியம் புரிஞ்சிச்சு. இந்த உலகத்தில் அல்லாஹ் படைச்ச எல்லா உயிரினங்களுக்கும் ஒரு தனித்தன்மை அல்லாஹ் வந்து சொல்லி கொடுத்துருக்கான். பறவைகளாகட்டும், மனிதர்களாகட்டும், மரங்களாகட்டும், செடிகளாகட்டும், மலர்களை எடுத்துக்கோங்க, பூக்களை, ஒரு ஒரு பூவும் ஒரு தனித்தன்மையோட இது, ஒரு ஒரு பூவும் அதோட அழகு தனிமை, ஒரு ஒரு பூவில் இருக்க அதோட வாசனை தனிமை. ஸோ இந்த உலகத்தில் இருக்க எல்லா உயிரினங்கள், உயிர் இல்லாதது அது மனிதர்கள் கண்டுபிடிச்சது. பட் எல்லாத்துலேயும் வந்து அல்லாஹ் வந்து அதில் தனித்தன்மையை கொடுத்துருக்கான். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து அல் பாரி, தோற்றுவிப்பவன். ஓகேங்களா? எங்கேருந்து இது ஆரம்பிச்சிச்சுன்னு நம்ம இனிமேல் யோசிக்கவே தேவையில்லை. அதை உருவாக்குபவன், தோற்றுவிப்பவன் அல்லாஹ், அவன் ஒருவனே. மீண்டும் அடுத்த வாரம் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.